21 நாளில் உங்கள் வாழ்க்கையை மாற்றியமைக்கலாம் வாங்க. ஒரு புதிய பழக்கத்தை 21 நாட்கள் தொடர்ந்து செய்வதன் மூலம் அது உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறும். இதன் மூலம் ஒரு புதிய பழக்கத்தை நீங்கள் எளிதாக கற்றுக்க முடியும் அல்லது ஒரு மோசமான பழக்கத்தை உங்கள் வாழ்க்கையிலிருந்து அகற்ற முடியும். இந்த 21 நாள் சவால் உங்களை ஒரு புதிய வாழ்க்கையை அழைத்து செல்லும். ஏன் 21 நாட்கள் என்றால், 21 நாட்கள் தொடர்ந்து ஒரு செயலை செய்வதன் மூலம் அது உங்கள் மூளையில் ஒரு புதிய நரம்பு பாதையை ஏற்படுத்துகிறது. இதனால் அந்த செயல் உங்களுக்கு ஒரு புதிய பழக்கமாக மாறுகிறது. எனக்கு தெரியும், கண்டிப்பாக 80% ஆளுகள் இந்த வீடியோவை க்ளோஸ் பண்ணியிருப்பார்கள். மீதி 20% ஆளுகள் இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது மறக்காமல் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் இது அனைத்தும் செய்யவும். 21 நாட்கள் சவால் மூலம் உங்களால் ஒரு மோசமான பழக்கத்தை மாற்ற முடியும். உதாரணமாக புகைப்பிடிப்பதை நிறுத்துவது அல்லது மது குடிப்பதை விடுவது, டிவி, மொபைல் அதிக நேரம் பார்ப்பதை நிறுத்துவது போன்ற செயல்களை உங்களால் நிறுத்த முடியும். சுய கட்டுப்பாடு. 21 நாள் உங்களின் சுய கட்டுப்பாடை அதிகரிக்கின்றது. உங்களால் ஒரு விஷயத்தை செய்ய முடியும் என்று நம்புவதன் மூலம் நீங்கள் பிற விஷயங்களையும் சாதிக்க முடியும். சின்ன சின்ன படிகளை ஆரம்பிக்கலாம். பெரிய மாற்றங்களை ஒரே நேரத்தில் சிறிய எளிதான மாற்றங்களுடன் தொடங்கவும். உதாரணமாக தினமும் 10 நிமிடங்களிலிருந்து அந்த பழக்கத்தை ஆரம்பிங்கள். 10 நிமிடம் வாக்கிங் போவது, உடற்பயிற்சி செய்வது அல்லது படிப்பது போன்று. தெளிவான இலக்குகளுடன் இருங்கள். நீங்கள் என்ன மாற்றங்களை விரும்புகிறீர்களோ என்பதை தெளிவாக முடிவெடுங்கள். அதற்கான பாதையை திட்டமிடுங்கள். இது உங்கள் செயல்களுக்கு நல்ல வழிகாட்டியாக இருக்கும். தெளிவான இலக்குகள் நீங்கள் அடைய விரும்பும் முடிவை அடைவதற்கான ஒரு திட்டத்தை வழிவகுத்து கொடுக்கும். தன்னம்பிக்கையுடன் கூடிய தெளிவான இலக்கை நிர்ணயிப்பது வெற்றி பெறுவதற்கான பாதையை சீரமைக்கும். தெளிவான இலக்குகளை நிர்ணயிப்பது கட்டாயமாகும். அது மட்டுமின்றி ஒழுங்குமுறையுடன் செயல்படுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒரே நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட செயலை செய்ய பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு சிலர் ஒரு இடத்துக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்தால் அவர்கள் செல்ல வேண்டிய நேரத்துக்கு கட்டாயம் செல்வார்கள். சில நிமிடங்கள் கூட தாமதமாகாது. அடுத்தடுத்தாக சில வெற்றியாளர்கள் அதிகாலை சரியாக எழுவது, தினமும் உடற்பயிற்சி செய்வது அனைத்தையும் சரியாக செய்வார்கள். இந்த இலக்குகளை நிர்ணயிப்பது உங்கள் மனம்தான், அலாரம் அல்ல. உந்துதல். உங்கள் இலக்கை அடைவதற்கு உங்களை உற்சாகப்படுத்துவதற்கும் ஒரு உந்துதல் தேவை. நீங்கள் மனம் தளரும் பொழுது அந்த உந்துதல் தான் உங்களை உற்சாகப்படுத்தி உங்கள் வேகத்தை அதிகரிக்க வைக்கும். நீங்கள் செயலில் பாதி வெற்றி அடைந்த உடனே உங்கள் வேகம் குறையும். அப்பொழுது அந்த உந்துதல் தான் உங்களை வேகப்படுத்தி அதிகப்படுத்தும். உதாரணமாக ஓட்டப்பந்தய வீரர் பாதி தூரத்தில் அவரின் வேகம் குறைந்துவிடும். ஆனால் அந்த வாடிக்கையாளர்கள் கைதட்டும் பொழுது அவரின் பழைய வேகம் திரும்ப வரும். இதுபோல நீங்கள் சோர்வடையும் பொழுது உங்களை உற்சாகப்படுத்த ஒரு உந்துதல் வேண்டும். பொறுமையுடன் இருங்கள். 21 நாட்கள் பெரிதாக எதுவும் மாற்ற முடியாது. அதை ஃபர்ஸ்ட் நீங்கள் புரிந்துக்கணும். பட் சின்ன சின்ன ஹேபிட்ஸ் கண்டிப்பாக மாற்ற முடியும். ஒருவேளை நீங்கள் அதை சரியாக மாற்ற முடியவில்லை என்றால் 21 நாட்களே ஒரு மண்டலமாக மாற்றுங்கள். ஐ மீன் ஒரு மண்டலம் மீன் 48 நாட்கள் தொடர்ந்து செய்யுங்கள். பழனிமலை சபரிமலைக்கு மாலை போட்டு 24 நாட்கள் விரதம் இருந்து எவ்வளவோ பேர் நிறைய ஹேபிட்ஸ்களை மாற்றியிருக்காங்க. ஆனால் அந்த 21 நாள் பொறுமையாக இருக்க வேண்டும். இந்த 21 நாள்ல நல்ல பழக்கத்தை உருவாக்க நினைத்தால் எக்ஸசைஸ், மெடிடேஷன், புத்தகம் படிப்பது, நேர்மறை எண்ணங்களை திங்க் பண்றது, நண்பர்கள் மற்றும் உறவினருடன் உறவை புதுப்பிக்கிறது நல்ல பழக்கத்தை உருவாக்கலாம். அதே தீய பழக்கம் அப்படின்னா குடிப்பழக்கம், புகைப்பிடித்தல் விடுறது, ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்களை விடுறது, அதிக நேரம் தூங்குறது விடுறது, சோம்பேறித்தனத்தை விடுறது, நண்பர்களோட தேவையில்லாம அரட்டை அடிக்கிறது விடுறது, இந்த மாதிரி பழக்கத்தை விடலாம். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல நண்பர்களோட தேவையில்லாம அரட்டை அடிக்கிறது தேவையில்லாத பழக்கமா மாத்துங்க. சுற்றுச்சூழலை மாற்றுங்க 21 நாளில். உங்க வீட்டு வேலையை முடிக்கிறது, விட்டு போன பெயிண்டிங் வேலையை முடிக்கிறது, வீட்டு painting and home gardening cleaning work, உங்க தோட்டத்து வேலையை முடிக்கிறது, இல்லை அப்படின்னா ஏதாவது புதிதாக முயற்சிக்கின்றது, இது மாதிரி செய்யலாம். இதையெல்லாம் நீங்கள் கூட தனியாக செய்யலாம். கேரளாவில் ஒருத்தர் லாக்டவுன் சமயத்துல தனிநபராக கிணறு வெட்ட ஸ்டார்ட் பண்ணி லாக்டவுன் முடியக்குள்ள ஒரு கிணறை வெட்டி முடிச்சு விட்டார். இந்த மாதிரி குறிப்பிட்ட நபர்கள் செட் பண்ணிட்டு குறிப்பிட்ட நாளுக்குள்ள ஒரு விஷயத்தை வந்து எளிதாக முடிச்சிருவாங்க. உங்களுக்குள்ள இன்னொருத்தன் இருப்பான், அவன் பேர் தான் ஆசை. அவனைத்தான் உங்க எல்லா பிரச்சனையும் முக்கிய காரணம். நீங்க 5:50 எந்திரிக்கலாம்னு நினைச்சீங்க அப்படின்னா அவன் நாளைக்கு பாத்துக்கலாம், கொஞ்ச நேரம் தூங்கு அப்படின்னு சொல்லுவா. இனிமேல் ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட வேணாம்னு நீங்க நினைப்பீங்க. இந்த ஒரு டைம் மட்டும் சாப்பிடு, கண்டிப்பா ஒண்ணும் ஆகாதுன்னு சொல்லி உங்க மைண்ட் வாசி சாப்பிட வைப்பா. இனிமேல் குடிக்கக்கூடாதுன்னு நீங்க சத்தியம் பண்ணுவீங்க, மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்லுவீங்க. பட் இந்த ஒரு டைம் மட்டும் குடி, ஒண்ணும் ஆகாது அப்படின்னு சொல்லுவா. அவனை 21 நாள் வெளியே வராம நீங்க பாத்துட்டீங்க அப்படின்னா, கண்ட்ரோலா வச்சுட்டீங்க அப்படின்னா, அடுத்து உங்க மனசுதான், உங்க மனசுங்கிற அலாவுதீன் பூதம் கண்டிப்பா வெளியே வந்து டோட்டலா முடிச்சு காட்டுவா. ஆனா அவனை நீங்க கரெக்டா கண்ட்ரோல் பண்ண தெரியணும். இல்ல அப்படின்னா அவனோட மிகப்பெரிய போதை யாருமே இருக்க மாட்டாங்க. அவனை நீங்க கரெக்டா கண்ட்ரோல் பண்ணல அப்படின்னா பிரேக் பிடிக்காத லாரி மாதிரி உங்களுடைய மனசு எங்க போய் முட்டுனே உங்களுக்கே தெரியாது. அதே கரெக்டா கண்ட்ரோல் பண்ணீங்க அப்படின்னா ரேஸ் கார் மாதிரி என்ன வேகத்துல எப்படி போகணும்னு உங்களுக்கே தெரியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி சப்போஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா லைக் மட்டும் பண்ணாம போகாதீங்க.